கேள்வி: தஸ்பீஹ் மணி வைத்து திக்ர் செய்யலாமா சிஸ்டர்? குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்துடன் விளக்குங்கள் என்று ஒரு சகோதரர் என்னிடம் கேட்டுள்ளார். சவுதியில் தஸ்பீஹ் மணி விற்கப்படுகிறதே, இதற்கென்ன அர்த்தம்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஸ்பீஹ் மணியை கொண்டு திக்ர் செய்யலாம் என்று சொல்பவர்கள் சில ஆதாரமான செய்திகளை நம்மிடம் காட்டுகிறார்கள். அவற்றில் முதலாவது, திர்மிதியில் கூறப்படும் ஒரு ஹதீஸில், நான் தஸ்பீஹ் செய்வதற்காக வைத்துள்ள நான்காயிரம் பேரிச்சம் கொட்டைகள் என் முன்னால் இருக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்தார்கள். இதை கொண்டுதான் நீ தஸ்பீஹ் செய்வாயா என்று கேட்டுவிட்டு, இதை கொண்டு நீ செய்யும் தஸ்பீஹை விட கூடுதலான ஒன்றை நான் உனக்கு கற்றுக் கொடுக்கட்டுமா என்று கேட்டார்கள். நான் சரி என்றேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சுப்ஹானல்லாஹி அதத ஹல்கிஹி என்று நீ சொல் என்று கூறினார்கள். இதை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் பேரிச்சம் கொட்டைகளை கொண்டு தஸ்பீஹ் செய்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தடையும் செய்யவில்லை. மேலும் தமது மனைவி பேரிச்சம் கொட்டைகளை கொண்டு தஸ்பீஹ் செய்ததை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அங்கீகரித்துள்ளதால் தற்போது நவீன காலத்தில் தஸ்பீஹ் மணி கண்டுபிடிக்கப்பட்டு அதன் மூலம் தஸ்பீஹ் செய்யப்படுகிறது. எனவே இதை கூடாது என்று கூற முடியாது என்று வாதிடுகின்றனர். இந்த செய்தி ஆதாரபூர்வமானது அல்ல. இந்த செய்தியை பதிவு செய்த இமாம் திர்மிதி அவர்கள் இச்செய்தியின் இறுதியில் இது அறியப்பட்ட அறிவிப்பாளர் வரிசையில் அமையவில்லை என்று குறை கூறியுள்ளார்கள். மேலும் இதன் மூன்றாவது அறிவிப்பாளர் ஹாஷிம் பின் சயீத் என்பவர் பலவீனமானவர். அதன் இரண்டாவது அறிவிப்பாளர் கினானா என்பவர் யாரென அறியப்படாதவர். எனவே இந்த செய்தி ஆதாரத்திற்கு ஏற்றதாக இல்லை. இதை ஆதாரமாக கொண்டு சட்டம் எடுக்க முடியாது. இதை போன்று இன்னொரு செய்தியும் தஸ்பீஹ் மணிக்கு ஆதாரமாக கூறுகிறார்கள். நானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு பெண்மணியிடம் சென்றோம். அப்பெண்மணியின் முன்னால் அவர் தஸ்பீஹ் செய்வதற்கு பயன்படும் பேரிச்சம் கொட்டைகளோ அல்லது சிறு கற்களோ இருந்தன. அப்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அப்பெண்மணியிடம், இதை விட உனக்கு இலகுவான அல்லது சிறந்ததை ஒன்றை அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள்.
இதை சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். இந்த செய்தியும் ஆதாரபூர்வமானது அல்ல. இச்செய்தியின் மூன்றாவது அறிவிப்பாளர் ஹுசைமா என்பவர் யாரென அறியப்படாதவர். இவர் நம்பகமானவரா, நினைவாற்றல் மிக்கவரா என்பன போன்ற விவரங்கள் இல்லை. எனவே இவரை ஹாஃபித் இப்னு ஹஜர், தஹபி ஆகியோர் யாரென அறியப்படாதவர் என்று குறை கூறியுள்ளனர். எனவே இந்த செய்தியையும் ஆதாரமாக காட்ட முடியாது. மேலும் தஸ்பீஹ் மணி என்பது மாற்று மதத்துவர்களின் வழிபாடுகளிலிருந்து காப்பியடிக்கப்பட்டதாகும். அங்குதான் சில கொட்டைகளை வைத்து பின்னப்பட்ட மாலைகளை பயன்படுத்தி துதிப்பார்கள். எனவே இந்த பழக்கத்தை பின்பற்றுவது கூடாது. யார் மாற்று மத கலாச்சாரத்திற்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அவர்களை சார்ந்தவரே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தங்கள் கைகளால் தஸ்பீஹ் செய்ததை நான் பார்த்தேன். இதை அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். இந்த செய்தியின் மூன்றாவது அறிவிப்பாளர் அதா பின் சாயித் என்பவர் மூளை குழம்பியவர் என்ற விமர்சனம் இந்த ஹதீஸில் எந்த பலவீனத்தையும் ஏற்படுத்தாது. ஒருவர் மூளை குழம்பியவர் என்றால் அவரது அறிவிப்புகள் பிரித்து பார்க்கப்படும். அவர் மூளை குழம்பிய பின்னர் அறிவித்தவை என்று உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் நிராகரிக்கப்படும். மூளை குழம்பியதற்கு முன் இதை அறிவித்தாரா பின்னர் அறிவித்தாரா என்பது தெரியாவிட்டால் அதை எந்த முடிவும் இல்லாமல் நிறுத்தி வைக்கப்படும். மூளை குழம்புவதற்கு முன்னர் அறிவித்தவை என்றால் அவை ஆதாரமாக ஏற்கப்படும். இந்த ஹதீஸை பொறுத்தவரை மூளை குழம்புவதற்கு முன்னர் அறிவித்ததாகும். ஏனெனில் அதா பின் யசீத் என்பவரிடம் இந்த செய்தியை செவியுற்ற ஹம்மாத் பின் சயித் என்பவர் இவர் மூளை குழப்பம் ஏற்படுவதற்கு முன்னர் கேட்டவர் என்று யஹ்யா பின் அல் கத்தான் அவர்கள் குறிப்பிடும் செய்தி தஹ்தீபு தஹ்தீப் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த செய்தியை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானதாக அமைந்துள்ளதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறைப்படி விரல்களால் தஸ்பீஹ் செய்வதே நபி வழியாகும். சவுதியில் தஸ்பீஹ் மணி விற்கப்படுவதால் தஸ்பீஹ் மணி மார்க்கத்தில் உள்ளது என்று முடிவுக்கு வரக்கூடாது. ஒரு காரியம் கூடுமா கூடாதா என்று முடிவெடுக்க குர்ஆன் ஹதீஸ் ஆகிய இரண்டையும் மட்டுமே அளவுகோலாக கொள்ள வேண்டும். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.